என்ன என்ன சோகம் உங்களுக்குள்ள இருந்தாலும் நீங்க வந்து வெளியே எல்லாரு கூடவுமே நீங்க நல்லா பேசுறீங்க, நல்லா பழகுறீங்க. Okay, that's
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
உங்க லைஃப்ல வர யாரு வந்தாலும், அவங்க எந்த டார்க்னஸ் எடுத்துட்டு வந்தாலும் நீங்க அதை லைட்டா மாத்திடுறீங்க. That is who you are. And கொஞ்சம் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வார்த்தை கத்து கொடுத்தாங்க, பேராசை. எனக்கு ஒரு பெரிய பேராசை இருக்கு. என்னன்னா, இது மிஸ்டர் ரவி, நான் வந்து தமிழ்ல சொல்லட்டுங்களா? ட்ரை பண்றேன். நீங்க வந்து okay, I tried. No, not possible. <laughs> You've been through some of the hardest storms, and நீங்க வந்து அதுதான் Mister, like I call him Baba Ganush, like he said, என்ன என்ன சோகம் உங்களுக்குள்ள இருந்தாலும் நீங்க வந்து வெளியே எல்லாரு கூடவுமே நீங்க நல்லா பேசுறீங்க, நல்லா பழகுறீங்க. Okay, that's okay, that's possible. But what you do is, Mister Ravi, நீங்க உங்க லைஃப்ல வர யாரு வந்தாலும், அவங்க எந்த டார்க்னஸ் எடுத்துட்டு வந்தாலும் நீங்க அதை லைட்டா மாத்திடுறீங்க. That is who you are. And இந்த ஜேர்னில நீங்க, ஃபன் ஃபேக்ட் எல்லாருக்குமே இங்க, என்னோட ஃபோன்ல இப்போ கூட ஒரு 7 ஃபுல் ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கு. You are, and I can't wait for the world to see. கொஞ்சம் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வார்த்தை கத்து கொடுத்தாங்க, பேராசை. எனக்கு ஒரு பெரிய பேராசை இருக்கு. என்னன்னா, every human being in the world, I would like for them to see the God in you, because I see the God in you, and I would not want to see anything else. Thank you for giving us such a beautiful event, such a beautiful heart, such a beautiful family. <laughs> Thank you, RM, for who you are and who you are growing to be. I know that the days of victory is just a sniff away for you. You have worked really hard, and I keep telling every friend of mine, every colleague of mine that if you spend one day with Amma, with Varalakshmi Amma, you will actually know why RM is so beautiful inside out. Thank you, Varalakshmi Amma, for giving us someone like an RM to this world. I'm very, very grateful to you. Thank you to every single person who's come here. And last but not the least, Mr. Ravi. Okay, RM, don't worry about anything. Karma's got our back.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.